Welcome to srigow YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த தட்டைப்பயிர் வந்து முளை கட்டி வச்சுருக்குறாங்க. இது கூட கத்திரிக்காய் அப்புறம் கருவாடு போட்டு கேரளா ஸ்டைலில் சூப்பராக டேஸ்டான வந்து ஒரு கருவாட்டு குழம்பு செய்கிறோம். இது வாரத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஒரு குக்கர் சாப்பாடு ஒரே ஆள் வந்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள். இப்போ என்ன மாதிரி இதுக்கு வந்து ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி எடுத்து இது கருவாடு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துக்கணும். வறுத்துனா அதில் வந்து சில பூச்சிங்க ஏதாவது வண்டு அந்த மாதிரி இல்லை அந்த மருந்து தெளிச்சிருப்பாங்க, அது எல்லாமே போயிடும். மிக்சி ஜாரில் தக்காளி 3 வெங்காயம் 2 தக்காளி மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். கருவாடு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு டைம் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா நம்ம வருத்தும் போது சில அதில் இருந்த அந்த தோல் அது எல்லாமே வந்து நல்லா உறிஞ்சி வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சு கூட தேய்ச்சி அரிசி கழுகுற மாதிரி தாங்க, அரிசி கழுகுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு வெந்தயங்க வேணும் ஒரு ஸ்பூனோ இல்லை அரை ஸ்பூன் போட்டால் போதும். வெந்தயம் குழம்போட அளவு பொறுத்து நீங்கள் வெந்தயம் வந்து போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே இது பாருங்கள் அரைச்சாச்சு. கத்திரிக்காயும் நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் இப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் பச்சை வாசம் போக நல்லா ஸ்ப்ரை பண்ணி விட்ருங்க. இப்போ நல்லா இதானோடனையும் அப்புறம் தட்டைப்பயிரும் இது கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இப்போ நல்லா வறுத்திங்கன்னா சாப்பிடும்போது குழம்புல வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நல்லா பொறுமையாக பொன்னிறமாக நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வணக்கி அது கூடயே அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம் மற்ற கருவாடு தட்டைப்பயிரும். தட்டைப்பயிறு முளைக்கட்டி சாப்பிட்றதுனால நல்லா கீரையில் உள்ள சத்து வந்து நமக்கு இதில் கிடைக்கும். கருவாடு வந்து பிளட்டை சுத்தம் பண்ணும் நல்லா. இப்போ சம்மர் சீசன்னால் அம்மை நோய் வந்து நிறைய பேருக்கு சிக்கன் பாக்ஸஸ் வரும், பெரிய அம்மை சின்ன அம்மைன்னு சொல்லிட்டு. இந்த கருவாட்டில் வந்து நம்ம பிளட்டில் போய் கலக்கிறதுனால நல்லா வந்து அந்த எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய இருக்கும். கத்திரிக்காய், கருவாடு, தட்டைப்பயிறு பாருங்கள், இது மூணுமே போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரைச்ச மிக்சி ஜாரில் இருக்கிற விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் தேங்காய் எதுவுமே வந்து நான் சேர்த்துக்கல. நல்லா திக்னஸாக வரும் குழம்பு. அதாவது இட்லிக்கும் வச்சுக்கலாம், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக. மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அதில் போதுமான அளவு. எனக்கு டீஸ்பூன்லலாம் போட தெரியாது, கையில் தான் போட தெரியும். கையிலேயே அளவு தெரியும். அதனால் நான் கையிலேயே தான் போட்டுருவேன் அளவு. இது தனியாத்தூளுங்க. வர கொத்தமல்லி இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் நான் தனியாக அரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் வந்து அடைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 3 ஸ்பூன் 2 ஸ்பூனுன்னு குழம்புக்கு வந்து போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மிக்சி ஜார் அரைச்சோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் கழுவி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து வந்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ இந்த சம்மரில் இல்லை மற்ற எந்த டைமாக இருந்தாலும் சரிங்க, வீக்லி ஒன்ஸ் வந்து வீட்டில் கருவாடு வந்து எந்த கருவாடுனாலும் ஓகே, பால் கருவாடு, நெத்திலி கருவாடு, அந்த மாதிரி நிறைய கருவாடு இருக்குது. அது எல்லாமே நான் எப்போவுமே நெத்திலி கருவாடு தான் வாங்குவேன். நெத்திலி மீன் இருக்குது இல்லைங்களா, அந்த நெத்திலி மீனை வந்து காய வச்சு எடுத்து தருவாங்க. அதுதான் கருவாடு, நெத்திலி கருவாடு. இப்போ கொத்தமல்லி தழையை நான் இப்போவே வந்து ஆட் பண்ணிடுவேன். ஏன்னா கடைசியாக ஆட் பண்ணால் நான் மறந்துடுவேன் எப்போவுமே. அப்புறம் பசிக்கும், டக்குன்னு சாப்பாடு போட்டு சாப்பிட்ருவோம். பார்த்தா கொத்தமல்லி பக்கத்தில் தான் நறுக்கி வச்சுருப்பேன், மறந்துடுவேன். அதனால் எப்போவுமே நான் மல்லித்தழை எல்லாருமே வந்து குழம்புல லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணும்போதே இந்த கோரியாண்டர் லீஃபும் ஆட் பண்ணிடுவேன். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும், லைக் பண்ணி ஷேர் பண்ண அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வெள்ளை சாப்பாடு வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பார்த்தீங்களா. பார்க்கவே இது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஏதோ மட்டன் சிக்கன் கிரேவி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மட்டன் டேஸ்ட்டு சிக்கன் டேஸ்ட்டு எப்படியோ அதே மாதிரி கருவாடு குழம்புனாவே ரொம்ப ஒரு தனி டேஸ்ட்டு. அந்த கருவாடு வறுக்கும் போது அதுலேருந்து ஒரு புகை வரும். அந்த வாசம் அதை சுவாசிச்சாவே நமக்கு வந்து உள்ளே வந்து லங்ஸுக்கெல்லாம் நல்லா போய் ஸ்ப்ரெட் ஆகி நல்ல எதிர்ப்பு சக்தி ஆகும். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, அம்மா வந்ததுன்னா முதல்ல அந்த வீட்டில் வந்து கருவாடு வந்து வறுத்து சாம்பிராணி புகை மாதிரி கருவாடை வந்து வறுத்து அந்த வாசம் வந்து அம்மா வந்தவங்களுக்கு பிடிக்க வைப்பாங்க. குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ நல்லா பிடிக்க வைப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது கருவாடு. இப்போ பாருங்கள், சாப்பாடு போட்டாச்சு. கத்திரிக்காய் இது கூட நீங்கள் வேணும்னா பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டால் இன்னும் அதிகமாகும் குழம்பு. இது வந்து 3 பேர்த்துக்கு அளவாக தான் வச்சுருக்கேன். 3 பேர்த்துக்கு இது மத்தியானமும் சாப்பிட்டு நைட்டும் வச்சுக்கலாம், தோசைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுடுது.
இதான் கருவாடு. இதிலே பெரிய நெத்திலி கருவாடும் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் சைஸுக்கும் இருக்கும். எனக்கு கடையில் இப்போ கிடச்சது வந்து குட்டி நெத்திலி கருவாடு தான். சமையல் வந்து ரசித்து ருசித்து செய்யணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வரும். பதட்டம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், கவனமாக, செல்லோ டிவியோ எதுவும் பார்க்காம அவாய்ட் பண்ணிவிட்டு கவனமாக சமைச்சிங்கன்னா போதும், சூப்பராக வரும். இப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 20 நிமிஷம் அதிகமாக வந்து யார் கிச்சனில் வந்து மெனக்கெட்டு சமைக்கிறாங்களோ அந்த 20 நிமிஷம் வந்து 20 வருஷ ஆயுள வந்து கூட்டும்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர்ஸு. நம்ம எங்கே இருக்கிற அவசர வேலையில் போய் கடையிலையும் ஹோட்டல்லையும் 20 செகண்டில் சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுனா ஆரோக்கியம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட 20 நிமிஷம் வேஸ்ட் பண்ணுறதுனால 20 வருஷத்தை லைஃப்பை வந்து சீக்கிரமாக வாழ்ந்து முடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வாழ்நாள் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சுகரு, ஃபிக்ஸு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. காரணம் வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம இது பண்ணாதனால தான். தேங்க்யூங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப்.